Hello friends, welcome to Home and Healthy samayal. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். சிறுபருப்பு சேமியா வச்சு ஒரு சூப்பரான பாயாசம் தான். ஒரு கப்பு சிறுபருப்பு எடுத்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க, தீயக்கூடாது. இப்போது அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி பாயசம் செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி செய்வீங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு சேமியாவை ஆட் பண்ணி அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கனாலே அதனோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சிறுபருப்பை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஏன்னா நீங்கள் குக்கரில் கூட வேக வச்சுக்கலாம், பட் ஆனால் இது சீக்கிரமாகவே குக் ஆகிடும்ல, அதனால் இந்த மாதிரியே வேக வச்சுக்கிறேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு பால் ஆட் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுடுங்க. மொத்தம் நம்ம 1/2 லிட்டரு பால் ஆட் பண்ண போகிறோம். இப்போ ரோஸ்ட் பண்ணி வச்ச சேமியாவையும் ஆட் பண்ணிடலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ திரும்ப இன்னொரு கப்பு பாலை ஆட் பண்ணிடலாம். இது காய்ச்சாத பால் தான். இப்போ பால் நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிடுறேன். ஏன்னா எந்த ஸ்வீட் பண்ணாலும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுங்கள். இப்போது நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒயிட் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம், கருப்பட்டி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணிடுறேன். நல்லா கலந்து விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு கொதிக்கட்டும். இப்போ ரோஸ்ட் பண்ணி வச்ச முந்திரி திராட்சையும் ஆட் பண்ணிடலாம். எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான பாயசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.